Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு பச்சடினா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அதனால் நான் இன்றைக்கி வீடியோவாக போட போகிறேன். நல்லா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு 4 கத்திரிக்காய் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 3 தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டளவு புளி எடுத்து நம்ம அரை எலுமிச்சப்பழம் அளவுன்னு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு புளி எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் கடுகு, சீரகம், அப்புறம் வந்து கருவேப்பிலை. இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சு எண்ணெய் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தாளிப்புக்கு தேவையான ஐட்டம் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவு கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய், கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம் ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே. இப்போ ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா வேக வச்சாச்சு. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் இந்த பச்சடியோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நல்லா எண்ணெய் வந்து நம்ம இது எண்ணெயிலே வதக்குறோம் பாருங்கள், அதில் டேஸ்ட் ரொம்ப நல்லா கிடைக்கும் நமக்கு. இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சால்ட் உப்பு. இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எண்ணெயிலேயே லேசாக வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக புளி தண்ணி வந்து கரைச்சி ஊற்றிக்க போகிறோம். இப்போ புளி தண்ணியை நல்லா கரைச்சி இந்த புளியோட திப்பியை எடுத்துட்டு இந்த புளி தண்ணியை மட்டும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ 2 வாட்டி அந்த புளி தண்ணியை கரைச்சி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். இப்போ ஸ்லோவில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி நல்லா செவுக்க வச்சு இறக்குனா நம்மளோட பச்சடி ரெடி ஆகிடும். செவந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். 10 நிமிஷத்துக்கு நல்லா செவந்து சூப்பராக வெந்திருக்கு. இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.